இந்த ஒயரிங் எல்லாம் வீட்டுக்கு இப்போ செஞ்சிட்டோம்னா அந்த ஒயரிங்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு வந்து மெகர்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை சுற்றினான்னா ரெண்டு ஒயரில் வந்து எலக்ட்ரிக் கரண்ட் வரும். அது பெரிய ஆழ கொள்கிற அளவுக்கான மின்சாரம் வராதில்ல, ஆனால் நமக்கு கடும் அதிர்ச்சி ஏற்படும்.
ஷாக்கு.
அந்த மெகரில் வந்து மின்சாரத்தை மெகரை சுற்றி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இரண்டு வயர்களையும் வந்து ஆணிடமும் பெண்ணிடமும் கொடுத்து ஆணுடைய பிறப்புறுப்புலையும் பெண்ணுடைய பிறப்புறுப்புலையும் அந்த மின்சாரத்தை செலுத்த வைக்கக்கூடிய கொடுமை கூட செஞ்சாங்க. அவங்கள வந்து இப்போ ஆடைகள்லாம் களைஞ்சு வந்து அவங்கள நிர்வாணப்படுத்துறது, இப்போ மிளகாய்த்தூள் அவங்களுக்கு மேலே தூவுறது, அதில் அவருக்கெல்லாம் ஆள்காட்டிகள்னு சொல்லி யாரெல்லாம் சந்தேகப்பட்டாரோ அவங்களெல்லாம் வந்து பல இடத்துல ஒரு கிராமத்துக்குள்ளார போது சந்தேகப்பட்டவங்க எல்லாத்தையும் ஒரு 2 பேரை ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டி அமர வச்சு அவங்கள மட்டும் நடுவில் கூட்டி அங்கேயே அடிச்சு கொண்டிருக்காரு. ஒரு கட்டத்தில் வந்து வனத்துறையை சேர்ந்தவங்களுக்கும் அவருக்கும் வந்து அவர் தேடி பிடிக்கிற சமயத்தில் இவங்களை கொல்வது என்கின்ற நிலைமைக்கு போகிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய கடத்தல்காரனாக வந்து வெளியே ஊடகங்களால் வந்து வெளியே காட்டப்படுறாங்க. இந்த மனித உரிமை மீறலை வந்து விசாரிப்பதற்காக ஒரு கமிஷன் அமைச்சதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை.
இப்போ நம்ம சத்தியமங்கலத்தில் இருக்கோம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆஃபீஸில் இருக்கோம். நம்ம கூட மோகன்குமார் சார் இருக்காங்க. இவங்க ஒரு மாவட்ட செயலாளராக இங்கே இருக்காங்க. பழங்குடி மக்களுக்காக நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சார் வணக்கம் சார். வீரப்பனையும் சத்தியமங்கலம் ரெண்டுத்தையுமே பிரித்து பார்க்க முடியாது. ஸோ அவர் முதல் முதல்ல இந்த சத்தியமங்கலத்தில் அறியப்பட்டது எப்பொழுது? அதனால பழங்குடி மக்களுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நடந்திருக்குன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. அவங்க எவ்வளோ பாதிப்படைஞ்சிருக்காங்க அப்படிங்கிற சொல்கிற அந்த இதுவும் இருக்குது. சார், உங்களுடைய பார்வை.
நாங்கள் இந்த விஷயத்தில் எப்படி தலையிடுறோங்கிறதுனால தான் இந்த விஷயம் நான் முழுமையாக சொல்ல முடியும். நான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் பணியாற்றுறேன். என்னுடைய கட்சி வந்து தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய பழங்குடி மக்களுக்காக தமிழ்நாடு பழங்குடி மக்கள் சங்கம் ஒரு அமைப்பு வந்து நாங்கள் உருவாக்கியிருக்கோம். நாங்கள் இந்த மலைப்பகுதிக்கு போகிற சமயத்தில் இந்த பழங்குடி மக்கள் கடுமையான வந்து வறுமைக்கு ஆட்பட்டவங்களாக இருக்காங்க. அடிப்படை தேவைகள் வந்து எதுவுமே பூர்த்தி செய்ய முடியாமல் இருக்காங்க. அவங்களுடைய பிரச்சனையை வந்து பொது வெளியில் பேசுவதற்கே ஒரு அமைப்போ நபர்களோ இயக்கங்களோ கூட இல்லை. ஒட்டுமொத்தமாக நம்முடைய சமூகத்தினால் வந்து கைவிடப்பட்டவங்களாக இருக்காங்க. அப்போ அவங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக குரல் கொடுக்கணும், அவங்களுடைய சுகாதார வசதி கிடைக்கணும், கல்வி கிடைக்கணும், குடியிருப்புகள் வேணும். அவங்களுடைய வாழ்நிலையும் பார்த்தீங்கன்னா வாழ்வாதாரம் பிரதான நிலம்தான். நிலம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அவங்ககிட்ட இருந்து பறி போயிட்டு இருக்கிற ஒரு சூழல் இருக்குது. இதையெல்லாம் வந்து நாங்கள் ஏதாவது முயற்சி பண்ணி செய்ய முடியுங்கிறதுக்காக நாங்கள் உள்ளே போகிறோம். ஒரு கொள்ளையன் அல்லது கொலைகாரன், ஒரு சமூக விரோதி வீரப்பன் அப்படிங்கிற எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அவர் வந்து ஒரு பெரிய மாவீரனாவோ தியாகியாவோ அல்லது அவங்க மக்களை வந்து காப்பாற்ற வந்த காவலனாவோ சித்தரிக்கிறது வந்து நமக்கு துளி கூட உடன்பாடு இல்லை. அவர் ஒரு ஆன்டி சோஷியல் எலமெண்ட் தான். போலீஸோட வந்து சிறப்பு இறக்குப்படையோடு அவருக்கு ஏற்படக்கூடிய மோதல் அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகறப்ப காவல் போலீஸ்னால் வந்து அவர் தேடுற சமயத்தில் வந்து பாதிப்பு போலீஸ் பக்கம் அவர்னால் ஏற்படுத்தப்படுறப்போ அவரை பிடிக்க முடியாத ஒரு காலம் வந்து நீண்டுகிட்டே இருக்கிறப்ப தான் என்ன ஆகுதுன்னா மக்கள் மத்தியில் ஒரு பெரிய அட்வென்ச்சரஸாக வந்து ஒரு சித்தரிக்கப்படுறாங்க. இப்போ வனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற வழக்கம் அங்கே இருக்கக்கூடிய வன விலங்குகளை வேட்டையாடுறது, மரங்களை கடத்துறது, இது சின்ன சின்ன அளவு வந்து எல்லா இடத்துலையும் இருக்கிற வழக்கம் நடந்துகிட்ருக்கும்.
அதே மாதிரி வீரப்பன் வந்து அங்கே இருக்க யானைகளை கொல்வது, தந்தத்தை எடுக்கிறது, மரங்களை கடத்துறது, இந்த மாதிரி நடவடிக்கையில் வந்து ஈடுபட்டு இருந்திருக்காரு. அது பெரிய அளவுக்கு வெளியே தெரியல, சின்ன அளவில் இருக்கிற வரைக்கும் வெளியே தெரியல. ஒரு கட்டத்தில் வந்து வனத்துறையை சேர்ந்தவங்களுக்கும் அவருக்கும் வந்து அவர் தேடி பிடிக்கிற சமயத்தில் இவங்களை கொல்வது என்கின்ற நிலைமைக்கு போகிறாங்க. அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஒரு பெரிய கடத்தல்காரனாக வந்து வெளியே ஊடகங்களால் வந்து வெளியே காட்டப்படுறாங்க. அது நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெரிய பல இடத்துல காவல்துறையோடையும் வனத்துறையோட மோதல், யானைகள் கொல்வது, காவலர்கள் வந்து கொல்வது, இல்லை மக்களையும் ஒரு சிலர் வந்து கொல்வது, நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் பெரிய அளவுக்கு அதிகமாகிட்டு போயிட்டு. ஒரு கட்டத்தில் அங்கே இருக்கக்கூடிய வனத்துறையினால் வந்து வீரப்பனை வந்து கட்டுப்படுத்தவோ பிடிக்கவோ முடியலை என்கின்ற சூழலில் தமிழ்நாடு கேரளா ரெண்டு மாநில அரசும் சேர்ந்து ஒரு கூட்டு சிறப்பு இலக்கு படை உருவாக்குறாங்க. அப்போ அந்த ரெண்டு டாஸ்க் ஃபோர்ஸும் சேர்ந்து வந்து வீரப்பனுடைய தேடுதல் வேலையில் தீவிரமாக ஈடுபட ஆரம்பிக்கிறாங்க. நாங்கள் உள்ளே போகிற சமயத்தில் பல இடங்கள் நாங்கள் வந்து எளிதில் வந்து நடமாடவே முடியாது. அங்கே வேண்டாம், இந்த நேரத்துக்கு மேலே போகக்கூடாது, இந்த பாதையில் போகக்கூடாது, அப்படி போனால் நீங்கள் யார் எதுக்கு வந்தீங்கிற விசாரிப்பு, இப்படி காவல்துறையோட விசாரிப்பு, இதெல்லாம் ஒரு ஏதோ ஒரு பெரிய ஒரு இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய இடம் மாதிரி வனம் வந்து மாறிடுச்சு.
ம்.
மக்களும் வந்து பேசுவதற்கு அஞ்சுனாங்க. அங்கங்கே ஸ்பெஷல் டாஸ்க் ஃபோர்ஸ் வந்து எங்கள் ஊரில் 4 பேர்த்த கூப்பிட்டு போயிடுச்சு, கேம்புக்கு முகாம் வச்சுருந்தாங்க, கேம்புக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க, எங்கள் ஊரில் 2 பேர்த்த கொண்டு போட்டாங்க, இப்படி அங்கங்கே செய்திகள் வந்து வர ஆரம்பிச்சு. அப்போ தான் நாங்கள் வந்து இந்த விஷயத்தில் வந்து தலையிட வேண்டியது இருந்தது. எங்கள் இயக்கத்தில் தோழர் வழக்கறிஞர் பாப்பா மோகன், அந்த இயக்கத்தினுடைய இந்த மாவட்ட பொறுப்பாளர் மிஸ்டர் விபி குணசேகரன், இவங்கெல்லாம் தான் முதல்ல வந்து இந்த விஷயங்கள் வந்து ஈடுபடுறாங்க.
ம்.
இப்போ மக்கள் வந்து ஒரு ஊருக்கு போனால் STF வந்தாங்க, கூட்டு போனாங்க, இதுதான் சொல்லுவாங்க.
ம்.
எங்கே கூட்டு போனாங்க, STFல யார் கூட்டு போனாங்க, எப்போ கூட்டு போனாங்க, அவங்க எப்போ திரும்பி வருவாங்க அப்படிங்கிறது தெரியாது.
எதுவுமே தெரியாது.
வீரப்பன்கிற சமூக விரோதி பிடிக்கிறதுக்கு வந்து காவல்துறை எடுக்கக்கூடிய எந்த நடவடிக்கையாக இருந்தாலும் அது நமக்கு எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் வீரப்பனை தேடுறங்கிற பேரில் சந்தேகப்படுறவங்க எல்லாத்தையும் வந்து கொடூரமாக சித்திரவதை பண்ணுறது, மெயினாக அவங்க அடித்து கொலை செய்கிறது, சுட்டு கொல்றது, இப்படி ஒரு கடுமையான சித்திரவதைக்கு அந்த மக்கள் வந்து வந்து ஆகிட்டுருக்காங்க. இப்போ இயல்பாகவே என்னன்னா அந்த மக்களுடைய மன உணர்வு, போலீஸ் தான் நமக்கு எதிரி,
ம்.
வீரப்பனால் நமக்கு தொந்தரவு இல்லை என்கின்ற ஒரு மனநிலைக்கு மக்கள் போகின்ற அளவுக்கு வந்து இவனுடைய தொந்தரவு மக்களுக்கு அதிகமாக இருக்குது. அதனால தான் மக்கள் இப்படி போகிறாங்க. அந்த
சார், இந்த இடத்துல நீங்க சொல்லும்போது வீரப்பனால மலைவாசி மக்களுக்கும் பழங்குடியின மக்களுக்கும் எந்த தொல்லையுமே அவர் கொடுக்கலையா?
அப்படி சொல்லிட முடியாது. அவர் தொல்லை கொடுத்தாருன்னா பொதுவாக எல்லாத்துக்கும் தொல்லை கொடுக்கல. ஆனால் அவரை வந்து யாராவது மலைவாழ் மக்கள் வந்து காட்டி கொடுத்துருப்பாங்கன்னு சந்தேகப்பட்டாருன்னா அவங்களுக்கு எல்லாரும் தொந்தரவு கொடுத்தார்.
காட்டி கொடுத்தா.
போலீஸை கொன்ன மாதிரி அவரும் வந்து அவங்களை சுட்டு கொன்றிருக்காரு, வெட்டி கொன்றிருக்காரு, அந்த மாதிரி தொந்தரவு செஞ்சுருக்காரு.
ம்.
பொதுவாக எல்லாத்துக்கும் ஒரு தொந்தரவு பண்ணிட்டாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் அவருக்கு எதிரிகளுக்கு, அவருடைய எதிரியை வந்து போலீஸ். இப்போ போலீஸுக்கு வந்து யாராவது அவரை பற்றி துப்பு கொடுத்துட்டாங்க, உளவு சொல்லிட்டாங்க, என்று சொல்லக்கூடியவங்களுக்கு தான் ஒரு தொந்தரவு பண்ணார்.
துப்பு கொடுத்தா.
மற்றபடி மக்களுக்கு வந்து எந்த விதமான நன்மையும் அவர் செய்யலை. வீரப்பன் ஏதோ மக்களெல்லாம் காப்பாற்றிட்டாரு, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ம். ம்.
அவருக்கெல்லாம் ஆள்காட்டிகள்னு சொல்லி யாரெல்லாம் சந்தேகப்பட்டாரோ அவங்களெல்லாம் வந்து பல இடத்துல ஒரு கிராமத்துக்குள்ளார போது சந்தேகப்பட்டவங்க எல்லாத்தையும் ஒரு 2 பேரை ஊர் மக்கள் எல்லாத்தையும் கூட்டி அமர வச்சு அவங்கள மட்டும் நடுவில் கூட்டி அங்கேயே அடிச்சு கொண்டிருக்காரு. கொடூரமான கொலை தான் பண்ணியிருக்கார். அதான் அப்போ இப்படி இந்த இப்போ போலீஸினுடைய தேடல் வேட்டையில் மக்கள் வந்து அதிகமான பேர் பாதிக்கப்படுற சமயத்தில் நாங்கள் இந்த மக்கள் வந்து அந்த காவல்துறையினுடைய பாதிப்பு வந்து விடுவிக்கிறதுக்கான முயற்சியில் வந்து கொண்டு வாங்க. இது ஒட்டுமொத்தமாக ஒரு குற்றவாளி அல்லது குற்றவாளி என்று சந்தேகப்படக்கூடியவங்க அவங்கள காவல்துறை விசாரிக்கிறது அல்லது அவங்களுக்கு தண்டனை கொடுக்கறதுனா என்ன வழிமுறையில் சட்ட ரீதியாக இருக்கும், எந்த வழிமுறையிலையும் கையாளாத ஒரு சூழ்நிலை தான் வந்து காவல்துறை வந்து கிடைத்தது. மனித உரிமைன்னு சொல்லக்கூடிய வார்த்தைக்கு எந்த விதமான மரியாதையும் கிடையாது. அப்படி சகல அதிகாரங்களையும் பெற்றதாக காவல்துறை இருந்தது. குறிப்பாக பண்ணாரி, ஆசனூர், திம்பம், அந்த பக்கம் பர்கூர் பக்கம் போயிட்டால் தட்டக்கரை, பர்கூர், இப்படி மலைப்பகுதியில் பல இடங்களில் வந்து காவல்துறை வந்து STF வந்து முகாமில் வச்சிருந்தது, கேம்ப் வச்சிருந்தது. இப்போ சந்தேகப்படுறவங்களாம் அந்த கேம்புக்கு கொண்டு வருவோம். எவ்வளோ
என்ன செய்வாங்க சார் அந்த கேம்ப்?
நண்பர்கள்கிட்ட பல பேர்த்த நான் பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த சித்திரவதைகள்லாம் உங்கள்கிட்ட சொல்கிறேன்னு சொல்லி சொன்னால் அழாமல் வந்து ஒரு தடவை கூட சொல்லியிருக்க முடியாது. அவ்வளோ கொடூரமான சித்திரவதை. நம்ம உலகத்தில் வந்து இது மாதிரி காவல்துறை இராணுவத்தினுடைய சித்திரவதைன்னு சொன்னால் ஹிட்லருடைய கேம்பை தான் சொல்லுவோம். அதுக்கு கொஞ்சம் கூட ஈடு இணை அற்ற சித்திரவதை வந்து இங்கே நடந்தது. அவங்கள வந்து இப்போ ஆடைகள்லாம் களைஞ்சு வந்து அவங்கள நிர்வாணப்படுத்துறது, இப்போ மிளகாய்த்தூள் அவங்களுக்கு மேலே தூவுறது, கடுமையான அடி கொடுக்கறது, இன்னும் சொல்லப்போனால் ரொம்ப கொடூரமாக ஒரு இந்த ஒயரிங்கெல்லாம் வீட்டுக்கு இப்போ செஞ்சிட்டோம்னா அந்த ஒயரிங்கெல்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணுறதுக்கு வந்து மெகர்னு சொல்லி ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டை வந்து பயன்படுத்துவாங்க. ஒரு சின்ன பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதை சுற்றினாங்கன்னா ரெண்டு ஒயரில் வந்து எலக்ட்ரிக் கரண்ட் வரும். அது பெரிய ஆழ கொல்ற அளவுக்கான மின்சாரம் வராதில்ல, ஆனால் நமக்கு கடும் அதிர்ச்சி ஏற்படும்.
ஷாக்கு.
அந்த மெகரில் வந்து மின்சாரத்தை மெகரை சுற்றி மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி இரண்டு வயர்களையும் வந்து ஆணிடமும் பெண்ணிடமும் கொடுத்து ஆணுடைய பிறப்புறுப்புலையும் பெண்ணுடைய பிறப்புறுப்புலையும் அந்த மின்சாரத்தை செலுத்த வைக்கக்கூடிய கொடுமை கூட செஞ்சாங்க.
சார், நீங்க இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் சங்கர் பிதரியோட அந்த கேம்ப்ல தான் பண்ணாங்க, கர்நாடகாவுடைய இது STF.
ம் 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 ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆனா தமிழ்நாடு அதிரடிப்படை வந்து அவ்வளோலாம் செய்யல அப்படின்னு கூட சொல்லுவாங்க சார். இது எந்த அளவுக்கு உண்மை சார்?
நான் கேள்விப்பட்ட வகையில் வந்து இவங்க அப்படி அந்த அளவுக்கு செய்யலைன்னு சொல்கிறது வந்து என்னால் ஏற்றுக்க முடியலை. இன்னும் சொல்லப்போனால் மலையில் இருக்கக்கூடிய மக்கள் முகாம் இருந்தவங்களுக்குலாம் எது கர்நாடகா அதிரடிப்படை யார், தமிழ்நாடு அதிரடிப்படை யாருன்னு தெரியாது ஒன்று.
தெரியாது.
இவர் பேர் சங்கர் பிதாரியா, இவர் தேவாரமா, இல்லை இன்னொருத்தரான உடைய அதிகாரியுடைய பெயரை கூட ஒரு நாள் அறிந்து கொள்ள முடியாது. இந்த சித்திரவதையில் அவங்க 10 பேர்த்துக்கு அவங்க செஞ்சிருக்கலாம், அவங்க 5 பேர்த்துக்கு செஞ்சிருக்கலாம். அந்த சித்திரவதையினுடைய முறையில் வந்து எந்த வித்தியாசமும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. கடுமையான அடி, அடின்னா சாதாரண அடி இல்லை. அந்த மாதிரி இது சொல்லுவாங்க, கிணத்துல வந்து தண்ணி இறைக்கும் போது ஒரு குச்சியை மேலே கட்டிட்டு ரெண்டு கையும் வந்து அதில் கட்டி விட்டுறது, கீழே வந்து நெருப்பில் மிளகாத்தூளை போடுறது, தலைகளாக கட்டி வைக்கிறது, ரொம்ப கொடூரம்.
ஆமா.
அதை விட என்ன, இந்த சோழ தொண்டின்னு சொல்லி ஒரு நாவல் இருக்கும். யாரை படித்தாலும் வந்து ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு வாரத்துக்கு அந்த நாவல் வந்து தூங்க விடாது. பாலமுருகன் இந்த அவங்க மனித உரிமை மீறலுக்கு எதிரான எங்களுடைய இயக்கத்தில் வந்து கூடவே பயணித்தவர் தான். அந்த அனுபவத்தை அப்படியே பதிவு பண்ணியிருக்காரு. அதே மாதிரி இது முழுமையான பதிவுகள் அதெல்லாம் இருக்கும். அவ்வளோ சித்திரவதை நாங்கள். அதே மாதிரி பெண்கள் வந்து பாலியல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டது, ஈவிரக்கம் இல்லாமல் பலாத்காரத்துக்கு ஆளாக்கப்பட்டது. ரொம்ப கொடூரம், கற்பனையே செய்ய முடியாத கொடூரம். இது வந்து நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே இருந்தது. எங்களுடைய நோக்கம் வந்து அங்கே வந்து காவல்துறை சட்ட ரீதியாக வீரப்பனை தேடுவதோ பிடிப்பதோ அவருக்கு தண்டனை கொடுப்பதோ அதில் வந்து நாங்கள் எந்த விஷயம் தலையிடுறதில்லை, எங்களுக்கு அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வீரப்பனை தேடுதுங்கிற பேரில் அங்கே கூடிய மக்கள் அத்தனை பேர்த்தையும் முழுக்க மனித உரிமைகளை வந்து முற்றிலும் மறுத்து இப்படி சட்டத்துக்கு விரோதமாக இப்படி கடுமையான சித்திரவதைக்கு ஆளாகக்கூடாதுங்கிறது தான் எங்களுடைய முயற்சியாக இருக்குது. அந்த காலகட்டத்தில் வந்து மேலே மலைப்பகுதிக்கு எந்த அரசு அதிகாரியுமே போக மாட்டாங்க. இப்போ வழக்கமாக வந்து டிஆர்டிஏ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரேட்டில் இருக்க டிஆர்டிஏ இருந்தோ கலெக்டரோ வந்து மேலே நடக்கக்கூடிய வளர்ச்சி திட்ட பணிகள்லாம் பார்ப்பதற்காக போவாங்க. போனால் தான் அங்கே ஏதாவது நடக்கும். ஒரு சாலை போகிறதா கூட கீழே டிஆர்டிஏலேருந்து வர்றாங்கன்னா கொஞ்சம் ஒழுங்காக போடுவான், இல்லைன்னா போட மாட்டான். ஒரு தொகுப்பீடு கட்டுறதா இருந்தால் கூட கீழேருந்து அதிகாரிகள் மேலே வர்றாங்கன்னா கவனிப்பாங்க. இல்லைன்னா வந்து அவன் கலக்கூடிய மணலுடைய அளவு வந்து சிமெண்டுடைய அளவுக்கு பல மடங்கு அதிகமாக தான் இருக்கும். அது ஒரு 10-15 ஆண்டு காலம் வந்து அந்த மலைப்பகுதி முழுக்க வனப்பகுதி முழுக்க வந்து மாநில அரசாங்கத்தினுடைய நிர்வாகத்துறை எதுவுமே செயல்படாத அளவுக்கு துண்டிக்கப்படாத தான் இருந்தது.
செயல்படா
எதுவும் அங்கே இல்லை. அரசு நிர்வாகம் முழுக்க ஸ்தம்பிச்சிருச்சாங்க. இப்போ ஒவ்வொரு தடையும் இது மாதிரி மக்கள் பாதிப்புக்கு ஆளாகிறப்ப நாங்கள் கேம்புக்கு போகிறது, அதிகாரிகிட்ட பேசுறது, கொஞ்சம் உதவி பண்ணி விடுங்கிறது, அப்புறம் அவங்க கொஞ்ச நாள் வச்சிருந்து வந்து விடுவிச்சு விடுவாங்க, அது மாதிரி செய்கிறது. அப்புறம் சில பேர்த்து இது மாதிரி செஞ்சுட்டு இருந்தாங்க. நாங்கள் இதில் தலையிடுறோன்னு தெரிஞ்சதுக்கு இந்த எங்களுடைய தலையீடு வந்ததுக்கு பின்னாடி தான் வந்து கைது செஞ்சு முகாம் கூப்பிட்டு போகிறவங்கள அதை டார்ச்சர் 10 நாளைக்கு 15 நாளைக்கு வச்சு டார்ச்சர் பண்ணிட்டு நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் ஒப்படைக்கிறது அப்புறம் தான் தொடங்குது. நாங்கள் போவதற்கு முன்னாடி வரைக்கும் வந்து நீதிமன்றத்துக்கு யாரையும் வந்து கொண்டு போனதாகவே இல்லை.
ஒன் வேயா மட்டும்தான் இருந்திருக்கு,
அப்போ இந்த கேள்விகள் வந்து அப்போ ஊடகங்கள் பெரிய அளவுக்கு உதவுச்சு அந்த சமயத்தில். இந்த மாதிரி முதல்ல நான் இந்த விஷயத்தில் தலையிடுறதுக்கு முன்பு வரைக்கும் வீரப்பனுக்கும் காவல்துறைக்கும் மோதல் மட்டுமே தான் அங்கே வெளியே வந்து பொது சமூகத்துக்கு தெரிஞ்சது. அந்த மோதலுக்கு இடையில வந்து அங்கே இருக்கக்கூடிய அப்பாவி மக்கள் வந்து கடுமையான மனித உரிமை மீறலுக்கும் கொடூரத்துக்கும் ஆளாகிறாங்கங்கிற செய்தி வந்து அவருடைய தலையீட்டுக்கு பின்னாடி தான் வெளியே வந்தது.
பத்திரிகையில் வரல,
பின்னாடி வெளியே வந்ததுனால வந்து காவல்துறை கொஞ்சம் அலர்ட் ஆச்சு, கொஞ்சம் அது பின்னாடி கொஞ்சம் அலர்ட் ஆச்சு.
நிறைய கமிஷன் போட்டாங்க.
நீதிமன்றத்துக்கு வந்து வச்சாங்க. நீதிமன்றத்தில் எடுத்து அவங்கள வந்து உள்ளே வந்து சிறைக்கு அனுப்பிச்சாச்சுன்னா அவங்கள வந்து ஒரு வழக்கறிஞர் வைப்பதற்கோ இந்த சிறைச்சாலை எங்கே இருக்குன்னு அவங்க போய் ஒரு போய் பார்ப்பதோ கூட வந்து அறியாதவங்க. அப்போ அவங்களுக்கு வந்து வழக்கறிஞர்களை வைத்து கொடுப்பது, அவங்க சட்ட ரீதியாக வந்து அவங்கள மீட்பதற்கான நடவடிக்கை, அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஒரு கட்டத்தில் இது ஒரு நாடு முழுக்க வந்து ஒரு பெரிய ஒரு பிரச்சனையாக இந்த வீரப்பன் போலீஸ் 2 பேர்த்துக்கு இடையில் இருக்கக்கூடிய தேடுதல் நடவடிக்கையில் மனித உரிமை மீறல் வந்து வெகுவாங்க நடக்குதுங்கிற செய்தி வந்து பெரிய அளவுக்கு வந்ததுக்கு பின்னாடி எங்களுடைய அமைப்பு திரு வி.பி. குணசேகரன் வந்து இங்கே ஈரோடு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மனித உரிமை நீதிமன்றம் செஷன் கோர்ட்டில் ஒரு பிரிவு, அங்கே வந்து ஒரு முறையீடு. அதுக்கு இடையில நிறைய அரசு அதிகாரிகளுக்கு, முதலமைச்சருக்கு, அமைச்சர்லாம் நிறைய முறையீடு அனுப்புகிறோம். அது ஒரு பெரிய ஒரு அறையே சேரும், அவ்வளோ ஃபைல் இருக்குது.
சார், நீங்க தொடர்ந்து ஒரு பக்கம் போராடிட்டு இருக்கீங்க. ஊடகங்களும் பத்திரிகைகளும் வந்து இந்த விஷயத்தை வந்து வெளியில கொண்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அந்த மக்களுக்கான நீதி அப்படிங்கிறது வந்து எந்த அரசாங்கமுமே பெருசா வந்து அவங்கள பத்தி பேசின மாதிரி மீடியாக்கள்லயும் தெரியல, இது வரைக்கும் கேள்வியும் படலை. ஏன் அந்த மாதிரி ஒரு நிலைமை சார்?
பொதுவாக என்னோடய அபிப்பிராயம் வந்து அரசுகள் வந்து காவல்துறையை பகைச்சிக்காது. அரசு வந்து மக்களை ஒடுக்குவதற்கு வைத்திருக்கக்கூடிய கருவி தான் காவல்துறைங்கிறது எங்கள் அபிப்பிராயம். இராணுவம் காவல்துறை அதுதான் பயன்படுத்தப்படுது. இப்போ காவல்துறைக்கு எதிராக ஒரு நடவடிக்கை வந்து அரசு எடுக்கிறதுங்கிறது வந்து நம்ம பெருசாக அரசு எதிர்பார்க்க முடியாது. போலீஸ் சொல்கிறதான் மக்கள் சொல்ல நம்பாது. அப்புறம் இனியொரு பக்கம் வந்து இது ஒரு பெரிய சவாலாக போச்சு. ரெண்டு மாநில அரசாங்கத்துக்கு இடையில வந்து ஒரு தனி மனிதன் ஒரு குற்றவாளி ஒரு 10 பேர்த்த கூட வச்சுக்கிட்டு இப்படி ரெண்டு அரசுகளுக்கே சேலஞ்சாக இருக்கான். அப்போ அவனை சேலஞ்சாக இருக்கப்போ அவர் வீரப்பனை பிடிக்கணும், ஏதாவது செய்யணும்னு சொல்லி சொல்கிறப்ப இந்த மாதிரி சில பாதிப்புகள் ஏற்பட தானே செய்யும். அப்படியே அவங்களுக்குள்ளாரே ஒரு நமக்கு 1000 பேர் குற்றவாளி தப்புனாலும் ஒரு நிர்வாகி வந்து பாதிக்கப்படக்கூடாதுன்னு தான் பொதுவான சட்டத்தினுடைய இயற்கை நீதியாக இருக்க முடியும்.
சின்ன பாதிப்பே இல்லை,
ஆனால் அதை அரசுகள் பார்க்கல. அப்புறம் எளிய மக்கள் இதே வந்து கோயம்புத்தூர் நகரத்துலேயோ சென்னை நகரத்துலையோ இப்படிப்பட்ட ஒரு பாதிப்பு ஏற்பட்டுன்னு சொல்லி சொன்னால் அந்த அரசு வந்து பேசாமல் இருந்திருக்க முடியாது.
கேட்கறதுக்கு பெருசா ஆள் இல்லை.
இல்லை, அரசு மட்டும் மதிக்கலை, நாம் அதை யாரும் தவறாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. எங்களுடைய அமைப்பை தவிர வேறு எந்த அரசியல் இயக்கங்களும் இதுக்காக குரல் கொடுக்கல. அப்புறம் ஆட்சி அதிகாரத்தை கையில் வச்சிருக்க அரசு வந்து எப்படி குரல் கொடுக்கணும்னு அன்றைக்கி இருக்க ஒரு கட்சி ஆளுங்கட்சியாக இருந்தால் அதுக்கு உண்டானக்கூடிய பிரதான எதிர்கட்சியாவது அதுக்கு ஒரு வெப்பனாக அதை பயன்படுத்திக்கணும்.
கண்டிப்பா
பிரதான எதிர்கட்சியும் செய்யலை, ஆளுங்கட்சியும் செய்யலை.
எங்கேயோ ஒரு குரல் ஒலிக்கணும், அது ஒலிக்கல.
ஒலிக்கல. எதிர்கட்சியாக இருக்கவங்க வந்து ஆளுங்கட்சி ஆயிடுறாங்க, ஆளுங்கட்சியாக இருக்கவங்க வந்து எதிர்கட்சி ஆயிடுறாங்க. அப்பவும் அவங்க பேசலை. அப்போ அரசியல் இயக்கங்களும் பேசலை.
புரியுது புரியுது.
அது காரணம் எளிய மனிதர்களாக இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு காரணமாக இருக்கலாம். அல்லது வீரப்பன் ஒரு பெரிய சேலஞ்சாக வந்துட்டாங்க ரெண்டு அரசுக்கும், ஏதாவது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணுங்கிறது காரணமாக இருக்கலாம். ஆனால் போலீஸ் தான் அந்த நடவடிக்கைகள் இதெல்லாம் இருக்க தான் செய்யும் அப்படிங்க அவங்களுக்குலாம் இப்படி சமாதானம் ஒரு காரணமாக இருக்கலாம். அப்போ ஈரோட்டில் இருக்கக்கூடிய மனித உரிமை நீதிமன்றங்கள் மாவட்ட அளவில் மனித உரிமை மீறலை விசாரிப்பதற்கான நீதிமன்றம் வந்து அப்போ தான் அமைக்கப்பட்டிருக்கு. இப்போ அந்த சமயத்தில் விபி குணசேகரன் வந்து மனித உரிமை நீதிமன்றத்துக்கு வந்து ஒரு மனு கொடுக்குறாரு. சோழவதொட்டிங்கிற கிராமம், தாளவாடி மலையில் இருக்கக்கூடிய திகனாரேங்கிற ஊராட்சி, அங்கே இருக்கக்கூடிய சோழகர் மக்கள் வாழ்கிறதுனால அந்த இடத்துக்கு பேர் தொட்டி, சோழ தொட்டின்னு சொல்லுவாங்க. இப்போ நமக்கு ஒடுக்கப்பட்ட மக்கள் வசூலிக்கிற இருக்கக்கூடிய பகுதி வந்து காலனின்னு நீங்கள் சொல்லுவோம் இல்லையா, அது மாதிரி வந்து ட்ரைப்ஸ் இருக்கக்கூடிய இடத்த வந்து தொட்டின்னு சொல்லுவாங்க கனடாவில்.
ம்
அந்த சோழர் மக்கள் இருக்கக்கூடிய இடம் சோழ தொட்டி. அந்த ஊரை சேர்ந்தவங்க அதில் அதிகமாக பாதிக்கப்படுறாங்க. அப்போ அந்த ஊரை சேர்ந்தவங்க பிரச்சனையை வந்து இந்த மனித உரிமை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரோம். அப்போ நீதிமன்றம் வந்து அந்த வழக்கு அதை வந்து அந்த அந்த புகாரை எடுத்துக்கல. மனித உரிமை நீதிமன்றங்கள் மாவட்ட அளவில் அமைச்சாச்சு, ஆனால் அந்த நீதிமன்றங்களுக்கான வரன்முறை எதுன்னு சொல்லி இன்னும் உருவாக்கலை.
ம்
ஆகவே எதுவும் செய்ய முடியலன்னு சொல்லி திருப்பி கொடுக்குறாங்க.
திரும்ப அந்த மனு முன்னாள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக இருந்த VR கிருஷ்ணய்யர்கிட்ட போகுது. அவர் அந்த இந்த இந்த அவர் வந்து இந்த மனு வந்து திரும்ப உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்புறாங்க. உயர்நீதிமன்றம் அதை வந்து அவருடைய கடிதத்தவே வந்து ஒரு வழக்காக எடுத்துக்கிட்டு தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மனித உரிமை நீதிமன்றங்களுக்கான விதிமுறைகளை வந்து உருவாக்குற வழக்கு அது மாறிடுச்சு.
ம்.
அப்போ இந்த வீரப்பன் பிரச்சனைலாம் மக்கள் பாதிப்பு, மனித உரிமை இதுக்கு அப்பாற்பட்ட இனி ஒரு சட்டத்துறையில் ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பிரச்சனையில தான் மனித உரிமை நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுங்கிறதுக்கான வரைமுறைகளை உருவாக்கப்பட்டுச்சு.
மொத்தம் வரைமுறை வருது.
இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் அது அந்த வழக்கு போச்சு. உயர்நீதிமன்றம் எங்களை கேட்டுச்சு, இது வந்து ஒரு உங்கள் ப்ரொப்போசல் என்னன்னு சொல்லி. நாங்கள் இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய மனித உரிமை ஆர்வலர் எல்லாத்தையும் கூட்டி அவங்களுடைய ஆலோசனை பெற்று இந்த மனித உரிமை நீதிமன்றம் இப்படியெல்லாம் செயல்படுன்னு சொல்லி எங்களுடைய பரிந்துரையை கொடுக்குறோம். அநேகமாக வந்து நீதிமன்றம் அதையவே உத்தரவு பிறப்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அப்போ இது ஒரு பக்கம். என்னென்னா, இவங்க பாதிப்புக்கு உண்டான விஷயம் வந்து போகிறப்ப தனியாக ஒரு விசாரணை கமிஷனே அதுக்கு நியமிக்கணும் அப்படிங்கிற அளவுக்கு அடுத்த ஸ்டேஜ் இந்த விஷயம் போகுது. போகிறப்ப தான் அப்போ வந்து தேசிய மனித உரிமை ஆணையம் கர்நாடகாவில் ஓய்வு பெற்ற நீதிபதி சதாசிவா அவருடைய தலைமையில் ஒரு ஆணையத்தை வந்து தேசிய மனித உரிமை ஆணையம். இந்த விஷயம் இங்கே தமிழ்நாடு நீதிமன்றம், ஹைகோர்ட் இங்கேருந்து வந்து தேசிய மனித உரிமை ஆணையத்துக்கு போகுது.
போயிருச்சு.
பிஆர்கே அதுக்குள்ள வந்து அவருடைய ரோல் பெரும் பங்கு இருக்குது, அங்கே போயிடுச்சு. அவர் தேசிய மனித உரிமை ஆணையம் வந்து ஒரு விசாரணை குழு வந்து நியமிக்கிறது. சதாசிவா அந்த விசாரணை குழுவினுடைய தலைவர். கூட வந்து முன்னா சிபிஐ இயக்குநராக இருந்த மிஸ்டர் நரசிம்மன் நினைக்கிறேன், அவர் அதில் கூட வராங்க.
ம். ம்.
விசாரணை குழு அமைச்சாச்சு. இந்த விசாரணை குழு பாதிக்கப்பட்ட மக்களை எல்லாம் வந்து வாக்குமூலம் கொடுக்க சொல்லி மேட்டூரில், கோபிச்செட்டிப்பாளையத்தில், மைசூரில், இன்னும் கொள்ளேகாலில், இப்படி கர்நாடகா மாநிலத்தில் 2-3 இடங்கள், தமிழ்நாட்டில் 2-3 இடங்கள், அந்த இடங்களில் வந்து முகாமிட்டு பாதிக்கப்பட்ட மக்களெல்லாம் வந்து வர சொல்லி அவங்களுடைய வாக்குமூலங்கள் வந்து கேட்குது. ஒரு இந்த மனித உரிமை மேலில் வந்து விசாரிப்பதற்காக ஒரு கமிஷன் அமைச்சதுங்கிறது ஒரு மிகப்பெரிய வேலை. தமிழ் இந்த சிக்கரம் அமைப்பு, சோகோ ட்ரஸ்ட்டு, பீப்புள்ஸ் வாட்சு, அப்போ வந்து இந்த மாதிரி எல்லா அமைப்பும் சேர்ந்து தான் வந்து பெரும் முயற்சி எடுத்தாங்க. விசாரணை கமிஷன் அமைச்சாச்சு, NHRC அமைச்சிருச்சு, விசாரணை கமிஷன் முகாமிட்டாச்சு. அந்த முகாமில் வந்து பாதிக்கப்பட்ட மக்களை அழைச்சி கொண்டு வந்து அவங்களோட வாக்குமூலம் கொடுக்க வைக்கிறது இதை விட பெரிய போராட்டம்.
ம்.
ஆனால் மக்கள் வந்து தாங்கள் வந்து வாக்குமூலம் கொடுப்பதற்கு ரொம்ப அச்சப்படுறாங்க.
ம்.
அப்படி வாக்குமூலம் கொடுப்பதற்காக மக்களை போய் நாங்கள் ஆர்கனைஸ் பண்ணுற யாரெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க நாங்கள் ஒரு கணக்கெடுப்பு செஞ்சோம். அந்த பாதிக்கப்பட்டலாம் வாங்கன்னு சொல்லிச்சுன்னா இடையில வந்து போலீஸ் வந்து அவங்களை மிரட்டுது. இன்னும் சொல்லப்போனால் 2-3 சம்பவங்களே சொல்ல முடியும்.
ம்.
கோபிச்செட்டிப்பாளையத்தில் RDO அலுவலகம் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கோட்டாட்சியர் அலுவலகம், அந்த அலுவலகத்துக்கு தான் வந்து முகாம் நடக்குது. 2 முறை நடந்துன்னு நினைக்கிறேன். அலுவலகத்துக்குள்ளார வந்து நீதிபதிகள் இருக்காங்க, வெளியே வந்து பாதிக்கப்பட்ட மக்கள் 200-300 பேருக்கு எல்லாரும் தரையில் உட்காந்துருக்காங்க.
உக்காண்டிருக்கவங்களுக்கு இடையில வந்து காவல் எஸ்டி அதிரடிப்படை காவல்துறையை சேர்ந்தவங்க வந்து அவங்களுடைய சீருடை இல்லாத சிவில் ட்ரெஸ்ஸில் அந்த மக்களோடு ஒன்றாவே போய் உக்காந்து பார்க்க உங்கள் பக்கத்தில் உட்காந்துட்ட அப்புறம் எங்கேருந்து வர, எந்த ஊர், என்ன இது ஜட்ஜிகிட்ட சொல்ல வந்துருக்கியா, வண்ண திரும்ப நீ ஊருக்கு வந்துருக்க.
ம்.
வீரப்பன் தன்னுடைய எதிரி, இவங்க எல்லாம் மக்கள் எல்லாமே வீரப்பனுக்கு வந்து உளவு சொல்கிறவங்க, வீரப்பனுடைய கூட்டாளி என்கின்ற பார்வை காவலர்களுக்கு. அந்த விசாரணை கமிஷன் விசாரணை நடந்துட்டு இருந்த சமயத்தில் அந்த மக்கள், பாதிக்கப்பட்ட மக்களை வந்து அவங்கக்கிட்ட நாங்கள் என்ன விஷயம்னு கேட்டு நாங்கள் தனியாக பதிவு பண்ணுறது, நீதியரசர் முன்னாடி கொண்டு வந்து அவங்க வாக்குமூலம் கொடுக்க வைக்கிறது, இதெல்லாம் வந்து யாராவது ஒரு நல்ல ஒரு கலைஞர் இருந்தானோ அழியாத காவியத்தை உருவாக்க முடியும்.
ம்.